வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாரையும் நான் Brinda's Kitchen உக்கு அன்போடு வரவேற்கிறேன். இப்போ நம்ம வாழைக்காய் சிப்ஸு வீட்டிலேயே எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். அதுக்கு நான் 3 வாழைக்காய் எடுத்துட்டுருக்கேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குறீங்கன்னாக்கா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, அதோட பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் ஒன்றுக்கு ஒன்று உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதை தோல் எடுத்துகிட்டு நான் அந்த சிப்ஸு சீவுறதில் நான் சீவி கொண்டு வரேன். நான் இப்போது நான் சீவிண்டு வர்றதுக்குள்ளேயும் அடுப்பில் எண்ணெய் வைக்கலாம். அது காஞ்சின்னு இருக்கட்டும். அது எண்ணெய் நல்லா காயட்டும். நம்ம ஒரு கிண்ணத்தில் உப்பு, கல் உப்பு போடுறேன், கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு நல்லா தண்ணியை விட்டு கரைச்சி வச்சுக்கலாம். நம்ம வாழைக்காய் போட்ட உடனே இந்த தண்ணி உப்பும் மஞ்சளும் கலந்த தண்ணியை ஊற்றினோம்னா உப்பு அதில் சேர்ந்துடும். இப்போ எண்ணெய் காஞ்சிருத்து நம்ம இந்த வாழைக்காய் சிப்ஸை இந்த மாதிரி நீங்கள் சீவிட்டு தண்ணியில் போட்டு வச்சிடணும், இல்லைன்னா கருத்து போயிடும். இப்போ நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க, அதாவது மொத்தமாக மொத்தையாக போடாமல். இப்படி எண்ணெய் இருக்கிற அளவு போட்டுட்டு இந்த உப்பும் மஞ்சளும் கரைச்சிட்டே தண்ணி அதில் ஒரு கை எடுத்து அப்படி தெளித்து விடுங்க. அப்போ சிப்ஸும் கொஞ்சம் மஞ்சளாக இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும், அது உப்பும் கலந்துடும். நல்லா அது நல்லா வறுபடட்டும். இப்போ நல்லா திருப்பி விடலாம். நீங்கள் இந்த மாதிரி உப்பும் தண்ணியும் மஞ்சள் பொடியும் போட்டு வறுத்துட்டிங்கனாக்கா அதுக்கப்புறம் நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்குறதா உரப்பொடி போடாமல் கொடுக்கலாம். நம்ம பெரியவங்களுக்கு அப்புறமா அதில் மிளகாத்தூள் கலந்து, மிளகாத்தூளோ மிளகுத்தூளோ கலந்து நம்ம கொடுக்கலாம். நல்லா ஓசை அடங்கினாட்டும் எடுக்கணும். இந்த மாதிரி பபுள்ஸ்லாம் இருக்குல்ல, பபுள்ஸ்லாம் அடங்கினாட்டும் எடுத்தாக்கா நல்லா வறுபட்டுருக்கும். இன்னும் கொஞ்சம் இருக்கட்டும். நம்ம நீங்கள் நிறைய வாழைக்காய் பண்ணுறதா இருந்தாக்க, வாழைக்காய் உருளைக்கிழங்கு இதெல்லாம் இருந்தால் மொத்தமாக நம்ம சீவிண்டு இப்போ பண்ணால் டைம் நிறைய எடுக்கும். நீங்கள் கொஞ்சம் முதல்ல 4 வாழைக்காய் பண்ணிங்கனாக்கா ஒரு வாழைக்காய் சீவிட்டு அது அடுப்பில் போட்டுட்டே நீங்கள் மற்றெல்லாம் சீவினீங்கன்னா அப்படி சீவிட்டே சைட் பை சைடாக வேலை ஆகிடும். இப்போ நல்லா ஓசை அடங்கிடுத்து நம்ம இதை எடுத்துடலாம்.
இப்போ அடுத்த பேட்ச் போடுங்க. இந்த மாதிரி போட்டுட்டு அதே மாதிரி ஒரு கை இந்த மஞ்சளும் உப்பும் கலந்த தண்ணி தெளிச்சுக்கணும். நல்லா வறுகட்டும். அதுக்கப்புறமா நம்ம இப்போது சுவையான ருசியான வாழைக்காய் சிப்ஸ் ரெடி. இதில் நீங்கள் மிளகுத்தூள், மிளகாத்தூள் எது வேணால் போட்டுக்கலாம். நான் இப்போ எதுவுமே போடல. எங்கள் வீட்டில் நாங்கள் அதெல்லாம் போட்டுக்க மாட்டோம். நீங்கள் வேணால் போட்டு கலந்து சாப்பிட்லாம். செஞ்சு பார்த்து டேஸ்ட் பண்ணிவிட்டு உங்களோட ஒப்பீனியனை கமெண்டில் போடுங்க.